கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இதோ இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 18வது வசனம், John 4:18. எப்படியெனில் 5 புருஷர் உனக்கு இருந்தார்கள், இப்பொழுது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி சொன்னாய் என்றார். அதாவது பார்ஷியலா அவ சொன்னாலும் ஆண்டவர் அதை உள்ளபடி சொன்ன அப்படின்னு சொல்றார். ஏன்னா கூட இருக்கிறவன் எனக்கு புருஷன் இல்லை, ஆனா நான் இன்னொருத்தன் கூட இருக்கிறேங்கிறத சொல்லலை, ஆனா அதை ஆண்டவர் வெளிப்படுத்துறார். நீங்க நல்லா கவனிங்க, ஒருத்தருக்கு அவங்க பாவத்துல இருக்கிறாங்கிற அந்த பாவத்தை குறிச்ச ஒரு கன்விக்ஷன் அவன் அதை நீங்க உணர்த்தலைன்னா அவர்கள் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாது. ரெண்டாவது, அவர்களால தேவன்கிட்ட வர முடியாது. அவளுக்கு ஏற்கனவே 5 புருஷங்க இருந்தாங்க, இப்ப 6வது ஆளு கூட இருக்கிறா. யாத்ராகமம் 20வது அதிகாரத்தின் பிரகாரம் அவளுக்கு அது விபச்சாரம் என்பது தெரியும். அது மாத்திரமில்ல, அந்த நாட்கள்லேயே யூதர்கள் மத்தியில இந்த தள்ளி வைப்பது, டிவோர்ஸ் என்று சொல்லக்கூடியது ரொம்ப தாராளமாக இருந்தது. ஏன்னா நீங்க தள்ளுதற் சீட்டை குறித்து ஆண்டவர் பரிசேயர்கள்ட்ட பேசும்போது மோசே தள்ளுதற் சீட்டை கொடுத்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அது அந்த நாட்கள்லேயே இந்த டிவோர்ஸுங்கிறது ரொம்ப சாதாரணமாக இருந்தது. ஆனால் இவள் 5 பேரை விவாகரத்து பெற்றவள், 6வது மனுஷன் கூட குடும்பம் நடத்துறா, ஆனா திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஒரு திருமணம் செய்யாத 2 பேர் சேர்ந்து இருப்பது பாவம் என்பதை அவளும் அறிந்திருந்தாள், ஆனால் அதை உணராதிருந்தாள். அப்ப ஆண்டவர் இங்க என்ன சொல்றாரு அவகிட்ட, நீ 6வது ஆளு கூட இருக்கிற அப்படின்னு அவளுடைய பாவத்தை குறித்ததை உணர்த்தக்கூடியதாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமில்ல, இன்னொரு பக்கம் என்னன்னா, ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும், அவர் எல்லாருடைய இருதயத்தையும் அறிந்தவர் என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு வசதியாக இருக்கிறது. இந்த யோவான் 2வது அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். 22-25 வரை உள்ள வசனங்கள்ல பார்க்கும்போது அநேகர் விசுவாசம் வைத்தாங்க. அதுல 24வது வசனம் மட்டும் வாசிக்கிறேன். அப்படி இருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவரை நம்பி இணங்கவில்லை. 25வது வசனம், மனுஷர் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால், என்ன, எல்லாரையும் அறிந்திருந்தபடியால், ரெண்டாவது அவர்கள் உள்ளத்தில் இருப்பதையும் அறிந்திருந்தபடியால், எல்லாரையும் எல்லாருடைய இருதயத்தில் உள்ளதையும் அறிந்த தேவனாய் அவர் இருக்கிறார். அதனாலதான் அவகிட்ட தெளிவா அவ என்ன நிலைமையில இருக்கிறா அப்படிங்கிறத குறிச்சு சொல்ல முடியதாக. இந்த வசனத்தை இந்த நாள்ல நம்ம எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
இன்றைக்கு நம்ம மேலை நாடுகளில், நாங்கள் இருக்கிற மேலை நாடுகளில் லிவிங் டுகெதர் ரொம்ப இதாக இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்தியா, இலங்கை இங்கேயும் வந்து இந்த லிவிங் டுகெதருங்கிற ஒரு கான்செப்ட் வந்துருச்சு. Living together is not a marriage. ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்வது என்பது திருமணம் அல்ல. ரெண்டு பேர் சேர்ந்து திருமணத்திற்கு முன்பாக இரண்டு பேர் சேர்ந்து வாழ்வது பாவம். Living together is sin. ஆமா, கரெக்டா சொல்றேன், மறுபடியும் சொல்றேன். ரெண்டு பேர் திருமணம் செய்து கொள்ளாமல் சேர்ந்து வாழ்வது பாவம். வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. என்ன, ரெண்டு பேர் வந்து ஒரு கணவன் மனைவி என்பவர்கள்தான் தாம்பத்திய உறவு கொள்ள முடியும். வேற a sex within the boundary of husband and wife only is acceptable in the sight of God. ஒரு கணவனும் மனைவியும் தேவனுடைய கண்களுக்கு முன்பாக உடலுறவு கொள்ளுவது மாத்திரம்தான் தேவனால் அங்கீகரிக்கப்பட்டது. மற்றவைகள் எல்லாம் பாவம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்க எனக்கு அருமையானவர்களே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்க. ஒரு கணவன் மனைவி உறவை தவிர்த்து வேற எந்த ஒரு உடலுறவும் பாவம் என்பதை நாம் உணர்ந்து கொண்டாதான் நீங்க அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியும். அப்போ அந்த சமாரிய ஸ்திரீகிட்ட ஆண்டவர் சொன்னாரு, நீ இந்த மாதிரி ஒரு பாவத்தில் இருக்கிறேன்னு. இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க யாராவது அப்படி பாவத்தில் இருந்தீங்கன்னா தயவு செய்து ஓடி போய் ஆண்டவரோடு ஒப்புரவாகி அதை சரி பண்ணுங்க. நீங்க லிவிங் டுகெதர் இருந்தீங்கன்னா உடனடியாக திருமணம் செய்யுங்க. இல்லை திருமணம் செய்யாம நான் வந்து சும்மா டெஸ்ட் பண்றேன்னா தயவு செய்து அதை செய்யாதீங்க. நீங்க பாவத்தில் இருக்கிறீங்க, தேவ கோபாக்கினைக்கு ஆளாவீங்க. உடனே நீங்க வந்து ஆண்டவரோடு சரியாகி உங்க வாழ்க்கையை சரி பண்ணுங்க. அப்பொழுது தேவன் தம்முடைய கிருபையின் மூலமாய் உங்களை வழி நடத்துவார். நல்ல ஆண்டவரே, இதோ இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, if anyone is living together, O Lord, today I pray in the name of Jesus, they will come together in the marriage and they will stay as a husband and wife. ஆம் ஆண்டவரே, ஒரு கணவன் மனைவியாய் திருமணம் செய்து ஒரு உடலுறவு கொள்ளக்கூடியவர்களாய் இவர்கள் ஒவ்வொருவரும் மாறட்டும். அப்படி பாவத்தில் இருக்கிறவங்க அந்த பாவத்தை வெறுத்து நீதியை விரும்பி தேவனோடு இசைந்து வாழக்கூடிய ஒரு கிருபை உண்டாகட்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.